அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, ration கடைகளில் வந்தது புதிய வசதி, இனி பொருட்கள் ஈஸியாக வாங்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் ration கடைகளில் பிஓஎஸ் கருவி மூலம் ஸ்மார்ட் கார்டு ஸ்கேன் செய்து நுகர்வோரின் விரல் ரேகை பதிவு செய்த பின்னர் ration பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான நேரங்களில் விரல் ரேகை பதிவை கருவி ஏற்றுக்கொள்வதில்லை. இதனால் பொருள் விநியோகத்தில் சிரமம் ஏற்படுகிறது. நீண்ட நேரம் வரிசையில் கால் கடுக்க நின்றுவிட்டு பொருள் வாங்கும் நேரத்தில் விரல் ரேகை பதிவில் பிரச்சனை, ஸ்மார்ட் கார்டில் உள்ள கியூஆர் கோடு ஸ்கேன் ஆகவில்லை என கூறி பொருட்களை விநியோகிக்க மறுப்பதாக கூறப்படுகிறது. இதை தடுப்பதற்காக கூடுதல் வசதிகளுடன் கூடிய புதிய பிஓஎஸ் கருவி வரி சார்ந்த முறையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மாவட்ட வழங்கல் துறை அலுவலர்கள் கூறுகையில், ration கடைகளில் பிஓஎஸ் கருவி மூலம் ஸ்மார்ட் கார்டு ஸ்கேன் செய்யப்பட்டும் நுகர்வோரின் விரல் ரேகை பதிவு செய்த பின்னரும் அவர்களுக்கான ration பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், முதியவர்கள் விரல் ரேகை பிஓஎஸ் கருவி ஏற்றுக்கொள்ள தாமதமாகிறது. சிலருக்கு பல முறை முயற்சி செய்ய வேண்டியுள்ளது. இதை தவிர்க்க மாற்று வழியாக கருவிழியை ஸ்கேன் செய்யும் வகையில் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏதாவது ஒரு வழியை பயன்படுத்தி தாமதமின்றி பொருட்களை வழங்க முடியும். மேலும் விநியோகிக்கப்படும் பொருட்கள் குறித்து ரசீது அச்சடிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. விரைவாக ஸ்மார்ட் கார்டில் உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யும் வசதியும், மின்சாரம் சார்ஜ் ஆகும் வசதியும், நீண்ட நேரம் மின்சாரத்தை வைத்திருக்கும் வகையில் நவீன பேட்டரி வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கருவிகளை பயன்படுத்துவது குறித்து ration கடை பணியாளர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய புதிய கருவி பயன்படுத்துவதில் இருந்து நுகர்வோர் மற்றும் பணியாளர்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் பெறப்பட்டு பிரச்சனைகள் சரி செய்யப்படும். அதன் பிறகு அனைத்து கடைகளுக்கும் இந்த நவீன கருவி வழங்கப்படும் என்று தெரிவித்தனர். இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.